இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய ஆட்டோமொபைல் நிறுவனங்கள், எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனங்கள் மற்றும் மொபைல் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு காமனான ஜாப் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் உடனடியாக பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கு இமிடியேட் ஜாயினர் தான் தேவைப்படுது. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக இருபத்தோராயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓட்டி பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு நூற்றி இருபது ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனங்களில் சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நிறுவனத்தை பொறுத்தும் உங்களுடைய கல்வி தகுதியை பொறுத்தும் தான் உங்களுக்கான சம்பளம் இருக்கும். அடுத்தபடியாக இந்த நிறுவனங்களை பொறுத்து உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாகவே வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இந்த நிறுவனத்தில் இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நிறுவனத்தை பொறுத்து உங்களுக்கு தங்குமிடமும் வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனங்களில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கையில் வச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கெங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரக்கடம், ஸ்ரீபெரும்புத்தூர், மறைமலை நகர், வாலாஜாபாத் போன்ற இடங்கள்லாம் இருக்கக்கூடிய நிறுவனங்களில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான நம்பர் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வேலையை பற்றி ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Thank you friends.